உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றுபவரா நீங்கள்? இந்த ஒன்றை தவறாமல் செய்யுங்கள், தீராத கடனும் நிச்சயம் தீரும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
காமாட்சி அம்மன் அப்படின்னு சொன்னாலே அனைவருக்கும் பொதுவானவர். அவருக்குள்ள வந்து எல்லா தெய்வங்களும் உறைவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து வீட்டுல ஏத்தணும் அப்படின்னு வந்து சொல்வோம். நம்ம ஏத்தக்கூடிய விளக்குலயே பாத்தீங்கன்னா நிறைய பேரு கஜலட்சுமி விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு சொல்லி தவறா நினைச்சிருப்பாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா அம்மன் வந்து தன்னுடைய கைகள்ல கரும்பு ஏந்திருக்க மாதிரி இருக்கும், அதுதான் காமாட்சி அம்மன். ஸோ இவங்க வந்து உலக மக்களுடைய நன்மைக்காக தவம் இருந்தாங்களாம். அப்படி தவம் இருக்கும்போது சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள்ள அடங்கியிருக்காங்களாம். அதனாலதான் காமாட்சி அம்மன் ஒருத்தவங்களை நம்ம வழிபட்டாலே எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, சில பேருக்கு தன்னுடைய குலதெய்வம் யார் அப்படின்னு தெரியாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க காமாட்சி அம்மனையே குலதெய்வமா நினைச்சு வழிபட்டாங்க அப்படின்னாலே அவங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப புதுசா ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகுது அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு போகும்போது பிறந்த வீட்டில இருந்து முத முதல்ல காமாட்சி விளக்கு வந்து கொடுத்துவாங்க. இல்லைன்னா பு புகுந்த வீட்டுல வந்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏத்த சொல்லுவாங்க. ஏன்னா அங்க குலதெய்வம் இருக்கிறனால ஆஹ் அவங்க முதன் முதலாக விளக்கேத்துறது மூலமாக குலதெய்வத்துடைய அருள் அவங்களுக்கு கிடைத்து குலம் வந்து தழைத்து வளரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நம்ம வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கேத்தும் போது ஆஹ் கிடைக்கும் கிரக தோஷங்கள் விலகும், ஆஹ் வறுமை அப்படின்றது நிச்சயமாக நீங்கி செல்வம் அப்படின்றது செழிக்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தும் போது சரியான முறைப்படி ஏத்தணும் அப்படின்னா இந்த பலன்கள் நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். வீட்டுல விளக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எப்பவுமே சுத்தமா இருக்கணும். அதுல தூசி தப் இருக்கிறது, ஆஹ் பழைய பூ வந்து காஞ்சு போய் அப்படியே கிடக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்க வந்து விளக்கை சுத்தம் பண்ணி சுத்தமா வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி விளக்கை எப்பவுமே ஏத்தும் போது வெறுமனே தரையில வைக்கக்கூடாது. அதுக்கு மேல ஒரு தட்டு வச்சு அந்த தட்டுல கொஞ்சமா பச்சரிசி கொட்டி அதுக்கு மேலதான் காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம வந்து வைக்கணும். ஆஹ் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தட்டுல கொஞ்சம் பூக்கள் தூவி ஆஹ் தண்ணி ஊற்றி அது மேல வந்து விளக்கு ஏத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்க காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தும் போது அந்த விளக்குல நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊத்தி நம்ம வந்து விளக்கேத்தலாம். ஆனா என்னைக்குமே சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயில மட்டும் விளக்கு ஏத்தாதீங்க. அதே மாதிரி விளக்குல எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் தான் திரி வந்து போடணும். நிறைய பேர் வந்து வெற்று விளக்குல திரி போடுவாங்க. வெற்று விளக்குல திரி போடாம எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறமா நம்ம திரி போடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதனுடைய சுடர்களுடைய அளவும் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப அதிகமாக வந்து சுடர் மேலே வர மாதிரி திரியை மேலே எழுப்பி வைக்க வேண்டாம். அதே மாதிரி விளக்கு குளிர வைக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூக்களால் சில பேர் அப்படியே வைப்பாங்க, அந்த பூ வந்து கருகிடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு பார்த்திங்கன்னா பொட்டு வச்சுருப்போம், மஞ்சள் குங்குமம், அது வந்து தீயில படுற மாதிரி எப்போவுமே வைக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து எப்போவுமே தேவையான அளவுக்கு நம்ம வந்து எரியிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை அஞ்சு ரூபாய் நாணயமோ போட்டு அதில் திரி போட்டு தீபம் ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடிய விளக்குக்கு கட்டாயமாக வைக்கணும். தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றி இந்த முறைப்படி நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுங்கள். அதே மாதிரி காயின் உள்ளே போட்டு பூஜை பண்ணுங்கள். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி விளக்கு எப்பவுமே கிழக்கு திசை நோக்கி வைக்கலாம், வடக்கு திசை வந்து நோக்கி வைக்கலாம். எல்லா விளக்குக்குமே வைக்கக்கூடிய அதே மாதிரி முறையில் வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் நிச்சயமாக தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.